மக்களே, அஹ், முத்துக்குமரன் அவர்கள் இந்த ஷோல போடுற உழைப்பை போல எனக்கு தெரிஞ்சு எந்த தமிழ் பிக் பாஸ் சீசன்லையுமே யாரும் அந்த அளவுக்கு உழைப்பும் போடல, அஹ், உண்மையாவும் இருக்கல. முத்துக்குமரனுக்கு அப்புறம் தீபக், ஜாக்லின், மஞ்சரி அப்படின்னா அப்படியான நபர்களும் அவங்களுடைய உழைப்பை வந்து போட்டு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கான ரசிகர்கள் படையும் அதிகம். இந்த நாலு பேருக்காகவும் தான் முக்கியமா மக்கள் இந்த ஷோ பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் நான் ஐ மீன் பவித்ரா அவர்கள் கூட அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்கை வந்து போடுறாங்க. ஆனா இவங்க இவங்களை விட ஒருத்தர் வந்து Raanav அப்படின்றவர் இன்னைக்கு வந்து நிறைய விடயங்கள் லைவ்ல நடந்தது, சிலது லைவ்லேயே கட் பண்ணப்பட்டிருக்கு. அவ்வளவு கான்பிடண்டா இருக்காரு. எதை வச்சு அப்படின்னா அவங்களுடைய அப்பா கிட்ட இருக்க காசு ஒண்ணு, ரெண்டாவது வந்து இந்த ஏஆர்எம் அந்த ஒரு கான்செப்ட் ஒண்ணு. அதாவது இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அந்த பேர்ல அஹ், வர்றவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி. அதாவது ஆர்எஃப், ரித்விகா, முகின், அங்கால ஆரி, ராஜு, அசீம். இப்ப சீசன் செவன்ல அர்ச்சனா. அப்ப இந்த இப்ப இப்ப வந்து ஆறுல வர்றவர் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு அந்த ஒரு கான்பிடென்ட்ல அவர் வந்து ச- பண்ணி கொண்டிருக்காரு. அப்ப அதை வச்சு போட்டு இப்ப சோசியல் மீடியால முத்துக்குமரன் வின்னர் இல்ல, டைட்டில் விலை போயிட்டுது அப்படின்ற மாதிரி தகவல் வருது. அதுக்கு என்னுடைய சைட்ல இருந்து ஒரு ஸ்ட்ராங்கான உறுதியான ஒரு பதில். அது நடக்கல அப்படின்னா ஜனவரி மாசம் ஃபினாலே முடிஞ்சதுக்கு அப்புறம் என்கிட்ட கேட்கலாம், சரிங்களா? ரைட்டு, ஒண்ணு. ஆஹ் அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த சௌந்தர்யா பண்ண ஒரு கேவலமான ஒரு செயல், அப்புறம் அருணுக்கு நடக்கிற பக்கா ஃபேவரிசம், இது இது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம், சரிங்களா? முடிஞ்ச பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. ஃபர்ஸ்ட் வந்து இந்த ஏஆர்எம் கான்செப்ட் வந்து மக்களோட ஓட்டை தாண்டி ஒரு ஷோவோட மரியாதை மதிப்பை தாண்டி அதை மட்டும் முக்கியமா வச்சிருப்பாங்களான்னா சத்தியமா இல்லை. ரெண்டாவது, ஒரு டைட்டில ஒரு நபருக்காக வாங்குற அளவுக்கு விஜய் டிவியும் தமிழ் பிக் பாஸ் டீமும் இறங்கி போவாங்களா அப்படின்னா சத்தியமா இல்லை. அடுத்தது Raanav அ- இந்த ஷோல முத்துவை தாண்டி அஹ், ஜாக்லின், ஆம், தீபக் இவங்களை தாண்டி ஏதாவது அப்படி பண்ணியிருக்காரா அப்படின்னா சத்தியமா இல்லை. ஸோ அப்ப ஆக மொத்தத்துல ராணவுக்கு டைட்டில் போகுமானா கடைசி வரைக்கும் இல்லை, சரிங்களா? Raanav வின்னரும் இல்லை, Raanav ரன்னரும் இல்லை, சரிங்களா? ஸோ முத்துக்குமரன் தான் டைட்டில் வின்னர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. முத்துக்குமரன் வின் பண்ணலைன்னா என்கிட்ட கேட்கலாம், நான் வந்து சேனலை டிலீட் பண்ணிட்டு நான் வந்து போறேன். இந்த Bigg Boss eight தமிழோட winner mister Muthukumaran, mark my words, சரியா? இந்த சோஷியல் மீடியால போற வதந்திகள் அதை கேட்டு மன உளைச்சல் ஆக வேணாம், நொந்து போக வேணாம். நம்ம ஃபோக்கஸ் முத்துவோட வெற்றியில இருக்கணும். ஸோ தொடர்ந்து முத்துக்குமரனுக்கு மட்டும் ஓட்ட போடுங்க, சரிங்களா? முத்துக்குமரனோட போஸ்ட்டை மட்டும் ஷேர் பண்ணுங்க, வேற யாரோட போஸ்டையும் ஷேர் பண்ணாதீங்க அப்படின்றத ஒரு ரிக்வெஸ்ட் ஒன்று.
அடுத்த விடயம், சௌந்தர்யா பண்ண கேவலம். இப்பதான் ஒரு வீடியோ பார்த்தேன், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. நம்ம தமிழ் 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 ஷோக்களே நம்ம வந்து பார்க்காத அசிங்கங்களை சௌந்தர்யா அவங்க தான் பண்ணி கொண்டிருக்காங்க. அக்கா தம்பி என்ற இதுல கேடு கெட்ட செயல்கள். நேத்து நைட் ஒரு விடயம் நடந்திருக்கு. ஜெஃப்ரிய படுத்திருக்கான், ஜெஃப்ரி படுத்திருக்கான், அங்கே Raanav வந்து உட்கார்ந்துருக்காரு, அன்ஷிதா பேசி கொண்டிருக்காங்க. இந்த அம்மா ஜெஃப்ரியோட காலுக்கிட்ட இருக்காங்க. அப்படியே அவங்க பேசிக்கிட்டு ஜெஃப்ரியை தொடக்கூடாத இடத்துல தொடுறாங்க. இந்த சீன் இப்போ வைரல் ஆகுது சோசியல் மீடியால. முடிஞ்ச அதை பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இப்படிப்பட்ட நபர்கள் சௌந்தர்யா இந்த ஷோக்கு வரைய தகுதி இல்லை, எந்த ரீதியிலையுமே தகுதி இல்லை. அவங்களுடைய அப்பா அம்மா நல்ல மாதிரி பேசினாங்க, நல்ல மாதிரி நடந்தாங்க அப்படின்னா அது அவங்களுடைய அப்பா அம்மாவை தான் நம்ம பாராட்டுறோமே தவிர இவங்க இல்லை. இந்த சிம்பதி ஓட் போறது, அப்பா அம்மாக்காக ஓட்ட போறது, இந்த கதையே இல்லை. உண்மையிலேயே சௌந்தர்யா இதுக்கப்புறம் திருந்தி இருந்தா அச்சச்சோ நம்மளுடைய அப்பா அம்மா இவ்வளவு சொல்லியிருக்காங்களே, நமக்கு எந்த ரீதியிலுமே தகுதி இல்லைன்னு அந்த மதுளை தாண்டி ஏறி பாஞ்சு வீட்டுக்குள்ள ஓடணும். இல்லைன்னா பிக் பாஸ்ல கேட்டுட்டு நான் வெளியில போறேன்னு போயிடணும். அப்படின்னா கொஞ்சம் மரியாதை கொடுக்கலாம், சரிங்களா? ஸோ இப்படி கேவலமான விடயங்கள் பண்ற நபரை நான் என்ன சொல்றேன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ பேர் நல்லவங்க திறமையானவர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள இப்படியான நபர்களுக்கு சான்ஸ் கிடைக்கிறது ரொம்ப அசிங்கமா இருக்கு மக்களே, சரிங்களா? அதுவும் அக்கா தம்பி அப்படின்னு சொல்லிக்கிட்டு நான் பப்ளிக்கா நான் கேள்வி கேட்கிறேன்டா, அக்கா தம்பி என்று சொல்ற நீங்கல்ல, இந்த சௌந்தர்யா பண்ற மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டை பண்ற நீங்களா உங்களோட தம்பிக்கோ இல்ல அக்காக்கோ? உங்களோட அக்கா பதில சொல்லுங்கடா, வாயில வேற மாதிரி வருதுடா இதை நான் பாக்கக்குள்ள. சரி சரி, அடுத்தது அருணுக்கு நடக்கிற ஃபேவரிசம். இப்போ என்ன நடக்குதுன்னா பேட்சிங் ஒர்க் நடக்குது. அருண் டோட்டல் காலி. அப்ப அதை வந்து சரிப்படுத்துறதுக்கு வர்றவர் ராணவோட அப்பா கடவுள் அருணா, வா வாரே வா, பணம் பணத்தோட சேருதான். ஸோ அப்படின்ற மாதிரியும் நேத்து என்னன்னா வர்ற குடும்பம் எல்லாம் அவரை அட்டாக் பண்ற மாதிரி ஒரு சிம்பதி ஒன்று. விஷாலோட அப்பா போய்க்குள்ள சொல்வார்ல, எல்லாம் நல்லதுக்கு தான் வெளியில வந்தோன்னு தெரியும்னு, அது அங்க எல்லாமே கோட் வேட் எல்லாம் போயிருக்குது. அடுத்தது வந்து இன்னைக்கு என்ன அப்படின்னா இவரை புகழ்ற மாதிரி வெள்ளிக்கிழமை அந்த அம்மா வருதான்னு எனக்கு தெரியல, வரக்கூடாதுன்றதான் ஒட்டுமொத்த மக்களோட கருத்து. ஸோ இது என்னன்னா பேட்சிங் ஒர்க் நடக்குது. டோட்டல் காலி, வெளியில வந்தோன்னே எந்த வாய்ப்புமே கிடைக்காது. அப்ப டோட்டல் காலி. அப்ப அதுக்கு தான் இந்த பேட்ச் ஒர்க் போகுது. ஓகே, நம்ம கேட்குறோம், ஓகே உங்களோட ஷோக்கு போட்டிருக்கீங்க, பேட்ச் ஒர்க் பண்றதுல ஓகே பிரச்சனை இல்லை. ஆனால் அது எல்லாருக்குமே ஈக்குவலா இருக்கணும். சாச்சனா அப்படின்ற ஒரு இருபது வயசு பொண்ணு இப்பதான் அவங்களுடைய கரியர் ஆரம்பிச்சிருக்காங்க, ஒரு படம் நடிச்சு வெளியில வந்திருக்கு. அப்ப அந்த பொண்ணை பத்தி டேடி டேடி சாச்சனா இப்படின்னு எக்கச்சக்கமான நெகட்டிவிட்டி வெளியில வந்து பரவிச்சு. முக்கியமா இந்த சௌந்தர்யா, அருண் போன்ற நபர்கள் அவங்களுடைய பிஆர்கள் வந்து முக்கியமா சௌந்தர்யாவோட பிஆர்கள் வந்து சாச்சனாவை அட்டாக் பண்ணாங்க, சேது அண்ணாவை அட்டாக் பண்ணாங்க. அப்ப நீங்க அந்த பேட்ச் ஒர்க் பண்றேன்னா எல்லாருக்கும் ஈக்குவலா இல்ல அந்த பேட்ச் ஒர்க் பண்ணிருக்கணும். அப்ப சாச்சனாக்கு ஒரு நியாயம், இங்க அருணுக்கு ஒரு நியாயமா? ஆ சோ அப்ப அருண் பேசின வார்த்தைகளும் அவர் செய்த நடவடிக்கைகளும் அவரை வந்து பாவம் மாதிரி காமிச்சா போயிருமா? இல்ல இல்ல. சோ அதாவது என்ன அப்படின்னா இது இவர் இது எப்படி இது எப்படி சொல்லணும் அப்படின்னா, அடிப்பட்டது நான் தான், அப்ப எனக்கு தான் இந்த இடம் அப்படின்ற மாதிரி இவ்வளவு தூரம் இவர் அடிபட்டுட்டாரா, அப்ப இவர் வந்து டாப் ஃபைவ்ல டிசர்விங்கா? என்ன ரீதியில டிசர்விங்க? ரூல்ஸுக்கு எகெயின்ஸ்டா பண்ணியிருக்காரு, கோமாளித்தனம் அது. இன்னொன்னு வந்து டாஸ்க்ன்ற பேர்ல பிசிக்கல் அட்டாக் வந்து பண்ணியிருக்காரு. இது வந்து என்ன ரவுடித்தனம். முத்துவை லாக் போட்டதா இருக்கட்டும், மஞ்சரி அவர்கள்ட்ட இவர் வந்து பேசின வார்த்தைகளா இருக்கட்டும், இப்ப இப்ப இந்த இதை ஏதோ பண்ணுவார்ல அந்த கையால் இப்படி பண்ணதா இருக்கட்டும், ஒருத்தரை பர்சனலா அட்டாக் பண்ணதா இருக்கட்டும், அது வந்து டாஸ்க்கு எந்த ரீதியில ஹெல்ப் ஆயிடுச்சு? இது வந்து சத்தியமா ஒரு தவறான ஒரு எக்ஸாம்பிள், சத்தியமா தவறான எக்ஸாம்பிள். மன ரீதியா ஒருத்தங்களை வந்து தாக்குறாங்க ஒருத்தர் திறமையை பத்தி. அதுவும் இவர் வந்து ஒரு உயர்ந்த பணக்கார இடத்துல இருக்காரு, அப்ப மிடில் கிளாஸ் ஒரு குடும்பத்திலிருந்து வந்த நபர்களே இல்ல, இன்னொன்னு நிறவரி ரீதியா இவர் பண்ண விடயங்கள் இது எல்லாமே வந்து அது இவர் அது பண்ணதுக்கு தான் இவர் வந்து டிசர்வ். மக்களிடமும் சரி உள்ளுக்குள்ள போறவங்களும் சரி, இவர் என்னத்தை பண்றாரோ அதுக்கு தான் வந்து பதில் கொடுக்குறாங்க, இவர் அனுபவிக்கிறாரு. அப்ப அது வந்து அவரை வந்து நல்லா நல்லவர் மாதிரி காமிச்சு அவர் அப்படியே டொஃபைக்குள்ள கொண்டு போனா இனி வர்றவங்களும் ஓகே நம்மளும் இப்படி பண்ணுவோம், நம்மகிட்ட காசு இருக்குது சரி அதை வச்சு நம்ம அப்படியே போயிட்டு வெளியில ராஜா மாதிரி வரலாம் அப்படின்னா இவரால் பாதிக்கப்பட்டவங்க இவர் இருக்க அவங்க வெளியில போவாங்க. இவர் பாதிப்பு பண்ணவர் வந்து ஓகே நல்லவர் மாதிரி போட்டு அப்படியே போவாரா? அது என்ன விதத்தில் நியாயம் அப்படின்றது என்னுடைய கொஸ்டின். ஸோ இப்படியான விடயங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க மக்களே. அருண் பண்ணது தப்பு, அதுக்கான பலன் அவருக்கு கிடைச்சது. ஈவன் பிக் பாஸ் சொல்லித்தான் உள்ளுக்குள்ள போன குடும்பங்கள் வந்து இப்படி பண்ணார்கள். ஸோ உண்மையிலேயே அருண் வந்து உணர்ந்திருந்தா பிக் பாஸ் நான் வெளியில போறேன் அப்படின்னு அவர் வந்து வெளியில போகணும், சரிங்களா? மற்றும் மற்றும் அதை விட்டுட்டு அவருக்கு சிம்பதி கிரியேட் பண்றதுக்கும் ஓட்டு அதிகரிக்கும் பண்ற விடயங்கள் எந்த விதத்தில் நியாயம் அப்படி என்பது என்னுடைய கேள்வி. நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க, முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.